Peroli பார்வையாளர்களுக்கு வணக்கம்.
வணக்கம்.
நம்ம சேனலில் தினமும் பாலிடிக்ஸ் பற்றி தான் பேசிக்கிட்டு வரோம்.
ஆமாம்,
இன்றைக்கி ஒரு சேஞ்சுக்கு தமிழ் பாடல்களை பற்றி பார்க்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணி இன்னைக்கு எஸ் தமிழ் திரையிசை பாடல்களை பற்றி நம்ம பார்க்கலாம் அப்படின்னு நம்ம முடிவு பண்ணியிருக்கோம்.
தமிழ் திரையிசை பாடல்கள்.
இன்றைக்கி அதை பற்றி தான் பார்க்க போகிறோம்.
ஆமாம்,
தமிழ் திரைப்பட பாடல்களில் நமக்கு நிறைய கவிஞர்கள் இருக்காங்க, பாடலாசிரியர்கள் இருக்காங்க, ஏகப்பட்ட பேர் இருக்காங்க.
பழைய பாடல்களிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் மருதகாசி, பட்டுக்கோட்டை, வைரமுத்து, கண்ணதாசன், நா.
ஆமாம், இன்னைக்கு வரைக்கும்
முத்துக்குமார், பா.
பா.
விஜய்
விஜய், மதன் கார்கி, அந்த மாதிரி ஏகப்பட்ட பாடலாசிரியர்கள். இப்போ வந்து தனுஷ் கூட பாடலாசிரியராக ஆயிட்டாரு, எழுதுறாரு, அவரும் எழுதுறாரு.
பாட்டு எழுதுறாரு.
அந்த மாதிரி நிறைய பாடலாசிரியர்கள் வந்து தமிழ் திரைத்துறையில் வந்துக்கிட்டே தான் இருக்காங்க. ஆனால் எத்தனை பாடலாசிரியர்கள் வந்தாலுமே அவங்களுக்கெல்லாம் கிங்காக இருக்கிறது யாருன்னா வைரமுத்து தான்.
அது வந்து கண்ணதாசன் ரசிகர்களோ அல்லது நா. முத்துக்குமாருடைய ரசிகர்களோ அதை ஒத்துக்கிடுவாங்களா?
ஒத்துக்க மாட்டாங்க தான். ஏன்னா அவங்களோட ரசிகர்கள் எப்படி ஒத்துப்பாங்க, அதெல்லாம் ஒத்துக்க மாட்டாங்க தான். நான் ஏன் வைரமுத்துவ கிங் அப்படின்னு சொல்கிறேன்னா, அவர் இடத்துக்கு ஏன் அவங்களால வர முடியல அப்படிங்கிறதுக்கு சில காரணங்கள் நான் சொல்கிறேன்.
உங்களுக்கு இருக்கு
எனக்கு இருக்குது. என்ன காரணம் அப்படின்னா, டேரக்டருக்கு தான் கதை தெரியும். டேரக்டர் வந்து அந்த கதைக்கு ஏற்ற மாதிரி பாடல்கள் போடணும், மியூசிக் போடணும்னா அந்த கதையை வந்து மியூசிக் டேரக்டர்கிட்ட சொல்லுவார். ஆனால் பாடலாசிரியர்கள்கிட்ட பெரும்பாலும் கதைகளை சொல்லுவாங்களான்னா குறைவு தான். சுச்சுவேஷன் சொல்லுவாங்க, இப்படி ஒரு சுச்சுவேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. சில சமயம் வந்து மியூசிக் டைரக்டர் நல்ல மியூசிக் வரணுங்கிறதுக்காக மேபி கதைகளை வந்து பாடலாசிரியர்கிட்ட வந்து சொல்லலாம்.
முழு கதையை
அப்படி வந்து வைரமுத்து கிட்ட வந்து சுச்சுவேஷனையோ இல்லை அந்த ஒரு கதையையோ சொல்லிட்டா அவர் என்ன பண்ணுவார்னா, அவரோட பாடலுக்குள்ளேயே வந்து அந்த கதையை வந்து அப்படியே வெளிப்படுத்திடுவார்.
கொண்டு வந்துடுறாரு.
அந்த பாட்டை நம்ம நல்லா நுணுக்கமாக நம்ம கவனிச்சோம்னா அந்த படத்தில் இருக்க கதை தான் அந்த பாட்டில் இருக்கும். அந்த மாதிரி வந்து அவர் எழுதுறது. அது மட்டும் இல்லை, சரி இந்த மாதிரி வந்து கதையை வந்து பாடலில் சொல்லக்கூடியவராக கண்ணதாசன் கூட இருக்கலாம். ஆனால் அறிவியலை பாட்டில் சொல்ல முடியுமா அப்படின்னா அறிவியலும் பாட்டில் சொல்லக்கூடிய ஒரு கவிஞர்.
அப்போ நீங்கள் சொல்கிறது வந்து பாடல் அப்படிங்கிறது வெறும் சொற்களுடைய கோர்வை கிடையாது. சொற்களை வந்து வரிசையாக ஒரு ஓசை நயத்தோடு அடுக்கிறது கிடையாது.
ஆமாம். ம்.
அந்த திரையிசை பாடலுக்குள்ள அந்த படத்தோட ஒட்டுமொத்த கதையை கொண்டு வர முடியும்.
ஆமாம்
அந்த அந்த பாடல் வர்ற அந்த கதையில் அந்த பாடல் வர்ற அந்த சமயத்தில் என்ன சுச்சுவேஷன் கதை ஓட்டம் இருக்கோ அந்த கதை ஓட்டத்தை கொண்டு வர முடியும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அதுக்கு நான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். மௌனராகம் படத்தில் வந்து மோகனும் ரேவதியும் வந்து திருமணமாகி புதுசாக திருமணமான தம்பதிகள் அவங்க. ஆனால் வந்து அந்த கல்யாணத்தில் வந்து ரேவதிக்கு விருப்பம் இல்லாமல் இருக்கும். அதனால் ரெண்டு பேரும் வாழாமல் இருப்பாங்க. அப்போது ஒரு பாட்டு வரும்.
புரியுது.
அந்த பாட்டில் ஒரு வரி என்னென்னா, தாமரை மேலே நீர்த்துளி போலே தலைவனும் தலைவியும் வாழ்வதென்ன. எப்படி பார்த்தீங்கன்னா, தாமரை மேலே வந்து தண்ணி வந்து பட்டும் படாமலும் தான் இருக்கும், அப்படியே ஒட்டாம தான் இருக்கும்.
ஒட்டாமல் இருக்கும்.
அப்படி வந்து அந்த தலைவனும் தலைவியும் ஹீரோவும் ஹீரோயினும் வாழாமல் இருக்காங்க.
ஆனால் இப்போ இதில் வந்து ஒட்டாமல் சேராமல் அப்படிங்கிறது தான் தாமரை இலை மேலே தண்ணிங்கிறது ஒட்டாது.
ம்.
அப்போ தாமரை இலையில் ஒட்டாத தண்ணி, அதுக்கப்புறம் தலைவன் தலைவியும் சேர்ந்து வாழாதது, அவங்க வாழவே இல்லை.
ம்.
அப்போ அவங்க வாழ்க்கை எப்படி இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறாரு.
வாழவே இல்லை அப்படிங்கிறத சொல்கிற மாதிரி.
இதில் எதிர்மறை இல்லை, இது உண்மையிலே ரெண்டு எதிர்மறை. தாமரை இலையில தண்ணி ஒட்டாமல் இருக்கிறது எதிர்மறை, அதே போல் தலைவனும் தலைவியும் சேர்ந்து வாழாமல் இருக்கிறதுங்கிறது எதிர்மறை. ஆனால் அவர் ரெண்டையுமே நேர்மறையாக சொல்லியிருக்கிறாரு. அப்போ இந்த பாடலில் வந்து வெறும் ஒரு ஓசை மட்டும் மாற்றி மாற்றி சொல்ல மட்டும் மாற்றி மாற்றி போடலை, அதற்குள்ள ஒரு அறிவியல் இருக்குது, அதற்குள்ள ஒரு ஓட்டம் இருக்குது.
ம். கண்டிப்பா, கண்டிப்பா. அது மட்டும் இல்ல, ஜீன்ஸ் படத்துல ஐஸ்வர்யா ராய் வந்து தன்னோட காதல வந்து பிரசாந்த் கிட்ட சொல்றத வந்து இந்த பாடல்கள்ல சொல்லியிருப்பாங்க. இதயம் துடிப்பது நின்றாலும் 2 நிமிடம் உயிர் இருக்கும். அன்பே என்னை நீ நீங்கினால் ஒரு கணம் என் உயிர் தாங்காது அப்படிங்கிற மாதிரி ஐஸ்வர்யா ராய் பாடுற மாதிரி இருக்கும். இதயம் துடிப்பது நின்றாலும் 2 நிமிடம் உயிர் இருக்கும். இது வந்து அறிவியல். நம்மளோட ஹார்ட் பீட் நின்னாலும் நம்மளுக்கு வந்து 2 நிமிஷம் உயிர் இருக்கும். அப்படிதான் வந்து சில பேருக்கு ஹார்ட் அட்டாக்லாம் வந்துச்சுன்னா டாக்டர்ஸ் வந்து உடனே வந்து அந்த நெஞ்சை வந்து நல்லா புஷ் பண்ணி அந்த உயிரை வந்து கொண்டு வரதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. ஏன்னா அந்த 2 நிமிஷம் தான் நம்ம திருப்பி அந்த உயிரை வந்து கொண்டு வந்துடலாம் அப்படிங்கிறது அறிவியல். ஆனால் இதயம் துடிப்பது நின்றாலும் 2 நிமிடம் உயிர் இருக்கும். அன்பே என்னை நீ நீங்களான், நீ மட்டும் என்னோட நீங்கிட்டீன்னா, காதலனா இருக்கக்கூடிய பிரசாந்த் நீங்கிட்டா ஒரு நிமிஷம் கூட என் உயிர் இருக்காது அப்படின்னு காதலி பாடுற மாதிரி அவ்வளோ அழகா அந்த காதலை வந்து அறிவியலோடு அவர் வந்து சொல்லியிருப்பாரு.
இப்போ இந்த பாடலில் இதயம் நின்றாலும் துடிப்பது நின்றாலும் உயிர் இருக்காதுன்னு சொன்னால் கூட அது சரிதான், அது லாஜிக்கலி அதுவும் கரெக்ட் தான். ஆனால் அதுலேயுமே வந்து அந்த 2 நிமிடம்னு அதை சொல்லும்போது 2 நிமிடத்துக்கு இருக்கும் அந்த அறிவியல் அவருக்கு, அதை அவர் படிச்சிருக்கிறதுனால அவர் அது அறிவியல் மாணவனாக அதை வெளிக்காமிட்டிருக்கிறாரு.
படிச்சிருக்கேன் நான்.
அப்போ அதுவும் உண்மையாக அறிவியல் உண்மையாகவும் இருக்குது. அடுத்த கட்டத்தில் அது வந்து ஒரு தலைவனுடைய தலைவன் தலைவிக்கு இடையில இருக்கிற அந்த காதல் உணர்வையும் அதுக்கடுத்த வரிகளில் அவர் சொல்கிறாரு.
இது மாதிரி நிறைய பாட்டு அவர்கிட்ட சொல்லிட்டே போகலாம். இன்னொரு சங்கமம் படத்தில் வந்து விந்தியா வந்து ஒரு கிளாசிக்கல் டான்ஸராக இருப்பாங்க. ரகுமான் வந்து ஒரு ஃபோக் டான்ஸராக இருப்பார். 2 பேரும் லவ் பண்ணுவாங்க. அவங்க 2 பேரும் லவ்வை வந்து விந்தியாவோட அப்பா வந்து ஏற்றுக்க மாட்டார். ஏன்னா டான்ஸ் வேறு வேறு இருக்கிறதுனால அவர் ஏற்றுக்க மாட்டார். உடனே விந்தியா என்ன பண்ணிடுவாங்கன்னா விஷம் குடிச்சிருவாங்க.
இப்போ இதில் வந்து நீங்கள் அதில் விந்தியா வந்து இப்போ சரியாக சொல்ல போனோம்னா அவங்க கிளாசிக்கல் டான்ஸருங்கிறதுனால அவங்க ஒரு பார்ப்பன குடும்பத்தை சேர்ந்த பெண்ணா, அப்போ ரகுமா
ஆமாம் ஆமாம். இவர் வந்து ஃபோக் டான்ஸர், அதாவது நாட்டுப்புற கலைஞராக இருக்கார்.
கலைஞர்
இவர் நார்மலாக இருக்கக்கூடிய பார்ப்பனர் அல்லாத பிராமணி இல்லாத சமூகத்தை சேர்ந்தவர் அவர்.
பார்ப்பனர் அல்லாத சமூகத்தை சேர்ந்தவர்,
அதனால அந்த திருமணத்தை வந்து அந்த காதலை வந்து விந்தியாவோட அப்பா வந்து விஜயகுமார் வந்து ஒத்துக்கல.
உயர் ஜாதியை சேர்ந்தவர்.
ஆமாம், உயர் ஜாதியை சேர்ந்தவர், அவர் ஒத்துக்கலன்னு ஒன்று அவங்க என்ன பண்ணிடுறாங்கன்னா விஷம் குடிச்சிடுறாங்க. விஷம் குடிச்சிட்டு அவங்க நாட்டியம் அரங்கேற்றுறாங்க. விஷம் குடிச்சிட்டு அவங்க டான்ஸ் ஆட போகிறாங்க. அந்த ஸ்டேஜ்லேயே வந்து அவங்க பாடுறாங்க. ஒரு முறை உனது திருமுகம் பார்த்தால் விடை பெறும் உயிரல்லவா.
இந்த மார்கழி திங்கள் அல்லவா அந்த பாடல்களில்
ஒரே ஒரு முறை. ஆமாம், அந்த பாடலோட வரி மார்கழி திங்கள் அல்லவான்னு ஒரு பாட்டு. அதில் வந்து ஒரு முறை உனது திருமுகம் பார்த்தால் விடை பெறும் உயிரல்லவா. ஒரே ஒரு முறை உன்னை பார்த்துட்டேன்னா, அதாவது உங்க காதலனை பார்த்து அவங்க பாடுறாங்க, பார்த்துட்டேன்னா என்னோட வந்து உயிர் வந்து பிரிஞ்சிட்டா நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. வருவாய் வருவாய் தலைவா வாழ்வே வெறும் கனவா, நீ வந்துரு, இந்த வாழ்க்கையே எனக்கு வந்து கனவா போகுது, நான் மருந்து குடிச்சிட்டேன், நான் சாகிறதுக்கு முன்னாடி நான் உன்னை பார்த்துட்டேன்னா போதும்.
மருந்துன்னா விஷம், மெடிசன் இல்லை.
விஷம் மருந்து, ஆமாம் மெடிசன் இல்லை. அந்த மாதிரி வந்து அந்த அந்த கதை, இதுதான் கதை. ரெண்டு கலைஞர்கள் இருக்காங்க. ஒரு கலைஞர் வந்து பரதநாட்டிய கலைஞர், இன்னொருத்தவங்க வந்து நாட்டுப்புற கலைஞர். இவங்க ரெண்டு பேரோட காதல் வந்து சேராமல் போகிறது தான் இந்த பாடல் வரி மூலமாக அவர் அவ்வளோ அழகாக வெளிப்படுத்தி கதையே அந்த பாட்டில் வருது சொல்லியிருப்பார்.
ஒட்டுமொத்த கதையை 2 வரிகளில் அவர் சொல்லியிருக்கிறார்.
எனக்கு டேரக்டர் போய் அவர்கிட்ட கதை சொன்னாரான்னு கூட தெரியல, ஆனால் அவ்வளோ அழகாக நுணுக்கமாக வந்து சொல்லியிருப்பார் அவர்.
ஆமாம்.
இந்த மாதிரி நிறைய பாட்டுகளை வந்து சொல்லிக்கிட்டே போகலாம்.
இப்போ எனக்கும் வந்து வைரமுத்து பிடிச்ச கவிஞர் தான். அவர் திரை இசை மட்டும் இல்லாமல் திரைக்கு வெளியிலையும் நிறையா அவர் கட்டுரைகள் எழுதியிருக்கிறாரு, கவிதைகள் எழுதியிருக்காரு, நாவல்கள் எழுதியிருக்காரு. அதை நம்ம வந்து மணிக்கணக்காக நாள் கணக்காக பேசலாம். திரை இசை பாடல்களில் எனக்கு நிச்சயமாக சமகாலத்தில் நம்ம அதிகமாக கேட்டது அவர் தான். ஏன்னா அதற்கு முன்னாடி இருந்த பட்டுக்கோட்டை, மருதகாசி போன்றவர்கள் எல்லாம் முன்னாடி உள்ளவங்க. அவ்வளவு கேட்கறதுக்கு நமக்கு நம்ம அப்போ பிறக்காதனால அவ்வளோ வாய்ப்பு இல்லை. நம்ம காலத்தில் வைரமுத்து தான் அதிகமாக கேட்டிருக்கேன். கண்ணதாசனை கூட கேட்டதில்லை, ஏன்னா அவரும் நம்ம காலத்தால் முந்தியவர். இப்போ முத்துக்குமார், தாமரை போன்றவர்களும் இருக்காங்க. அதில் எனக்கு ரொம்ப சிறப்பாக பிடிச்சவர் வந்து வைரமுத்து தான். காரணங்களை ஒன்று ரெண்டு காரணங்களை ஏற்கனவே அவங்களும் சொன்னாங்க, அது உண்மைதான். இப்போ வந்து ஒரு கவிதைக்கு பொய் அழகும்பாங்க, ஆனால் அவர் தான்
அது பொய் அழகுன்னு சொன்னதே அவரு தான். கண்ணுக்கு மையழகு, கவிதைக்கு பொய்யழகுன்னு எழுதுனதும் அவரு தான். ஆனால் அவர் எழுதுகிற கவிதையில் பொய்யே இல்லாமல் லாஜிக்கலும் மீறாமல் அழகாக அறிவியலை புகுத்தி அந்த அந்த கதை, எந்த கதையும் அந்த கதையுமே அந்த பாடல்களில் சொல்லக்கூடிய ஒரு திறமை அவருக்கு இருக்குது.
இல்லாமையும் எழுத முடியுது. இப்போ அவர் இந்த அறிவியல் சொல்றார்ல, அது வந்து அவருடைய பாடல்களுடைய தன்மையை மேம்படுத்துதுன்னு நான் சொல்லுவேன். அது கண்ணதாசனுக்கு இல்லாத ஒரு சிறப்பு. கண்ணதாசன் வந்து ஆரம்பத்தில் அவர் பெரியார் இயக்கம் தொடர்பு ஏற்பட்டு, கலைஞர் தொடர்பு ஏற்பட்டு, அப்போ திராவிடர் கழகம் பெருசாக வளர்ந்துக்கிட்டு இருக்கு. அப்போ அந்த தொடர்பு ஏற்பட்டு அவர் உடனே நாத்திகராக வந்து ஒரு சம்பவம் உண்டு. இவரை வந்து பேச கூப்பிட்ருக்காங்க சேலத்துக்கு, கலைஞரை. கண்ணதாசனும் கலைஞரும் நண்பர்கள், சேலத்துக்கு பேச கூப்பிட்ருக்காங்க. இவர் போய் கண்ணதாசன்ட்ட போய் சொல்கிறாரு, கலைஞர் சேலத்துக்கு பேச கூப்பிட்ருக்காங்க, நான் போகணும் அப்படின்னு. அப்போ நானும் வாரேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஏப்பா நீ வந்து இவர் திராவிடர் கழகம், இப்போ நீ வந்து பட்டை நெத்தியில் வந்து திருநாறு போட்டிருக்கியப்பான்னு அவர் பார்க்கும்போது உடனே நான் நாத்திகன் ஆயிரேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே அழிச்சிருவார் கண்ணதாசன். அழிச்சிருவார். அழிச்சிட்டு போய் அந்த இதுக்கு போவார். அப்போ அவர் வந்து அடிப்படையில் எந்த இதுலேயுமே ஒரு ஸ்ட்ராங்காக இருக்க மாட்டார். பிற்காலத்தில் அவரே தான் கலைஞரை எதிர்த்து பேசினது, பெரியாரை எதிர்த்து பேசினது, திராவிடர் கழகத்தை நாத்திகத்தை திட்டினது, அர்த்தமுள்ள இந்து மதம்னு அவர் போட்டார். அவர் வந்து ஒரு அடிப்படையில் அறிவியல் பூர்வமான ஒரு பகுத்தறிவாளர், அறிவியல் பூர்வமாக அவர்கிட்ட இருந்துச்சுன்னு சொல்ல முடியாது, ஒரு பகுத்தறிவாளர் நம்ம சொல்ல முடியாது. ஒரு சிந்தனை மாறிக்கிட்டே இருக்கும், மாற்றத்துக்கு ஏற்ப அவர்கிட்ட இருக்கும். அவர் பாடல்கள் நமக்கு வந்து சொற்சுவை தான் இருக்கும், சொற்சுவை இருக்கும். ஆனால் கண்ணதாசன்ட்ட இல்லாத சிறப்பு வைரமுத்துட்ட என்ன இருக்குன்னா வெறும் சொற்சுவை மட்டும் இல்லை, இப்போ தமிழுக்கு மட்டும் இல்லை, எல்லா மொழிகளுக்கும் அந்த சொற்சுவை உண்டு, இலக்கிய மயம் உண்டு.
அறிவியலையும் கொண்டு வந்திருப்பாரு. ஓமை நயம் உண்டு, எல்லா மொழிகளுக்கும் இருக்கும், ஆங்கிலத்துக்கு உண்டு, ஹிந்திக்கு உண்டு, சமஸ்கிருதத்துக்கு உண்டு. இந்த அத்தனையும் சொற்சுவையும் கொண்டு வந்திருப்பாரு, ஓமை நயத்தையும் கொண்டு வந்திருப்பாரு. நம்ம தாமரை இலை மேலே தண்ணீர் போல, அது ஓமை.
தாமரை இலை மேல.
அதே மாதிரி ஓசை நயம் இருக்கும். ஓசை நயம்னு சொல்லும்போது நம்ம எல்லாரும் படிச்சிருப்போம், எதுகை மோனை இயைபுன்னு. அந்த மூன்றும் இருக்கும், எதுகையும் இருக்கும், மோனை இருக்கும், இயைபும் இருக்கும். அதற்கப்புறம் அந்த படத்துடைய கதை இருக்கும். அந்த கதைக்குள்ள லாஜிக் ஒவ்வொரு அந்த பாடல் வரிகள்லையும் முதல் வரிக்கும் ரெண்டாவது வரிக்கும் இடையில லாஜிக் மீறாமல் இருக்கும். இப்படி ஒரு பாடல் நான் வந்து இப்போ கேட்டேன். தொடர்ந்து அவர் கேட்கறது பாடல்கள் உண்டு. அந்த பாடலில் ஒன்றை பற்றி சொல்லலான்னு இருக்கேன்.
அதுவும் இது வந்து ஒரு பழைய பாடல் தான். அந்திமழை பொழிகிறதுன்னு ஒரு பாட்டு, கமலஹாசன் படத்துலேருந்து.
ராஜபார்வை
இவர் வந்து 80லேருந்து எழுத ஆரம்பிச்சதுலேருந்து இப்போ வரைக்குமே அவரோட அந்த அறிவியல் தன்மையும் அந்த லாஜிக்கல் மீறாமல் இருக்கிறதும் அந்த கதையில் அந்த என்ன படத்தோட கதை, அந்த கதையோட கரு வந்து அந்த பாடல்களில் வந்து அப்படியே எதிரொலிக்குது.
மாறாமல் இருக்கும்.
அப்படியேப்பட்ட பாட்டு தான் அந்த அந்திமழை பொழிகிறது.
இப்போ இந்த படத்துல அந்திமழை பொழிகிறது, ஒவ்வொரு துளியிலும் உன்முகம் தெரிகிறது, இதுதான் முதல் வரி.
இந்த படத்தில் என்னன்னா, அந்திமழை பொழிகிறது, அந்தினா இரவு. படத்தில் கதாநாயகனாக நடிச்சிருக்கிற கமலஹாசன் வந்து கண்ணு தெரியாதவர், கண்ணு தெரியாத ஒரு இந்து இளைஞன், கண்ணு தெரியக்கூடிய ஒரு கிறிஸ்துவ பெண் மாதவி, இவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணுறாங்க. எப்படி சேர போகிறாங்க அப்படிங்கிறது தான் படத்தோட கதை. அதனால தான் இதில் அந்திமழை பொழிகிறது, ஒவ்வொரு துளியிலும் உன்முகம் தெரியுது. இப்போது கண்ணு தெரியாதவங்களோட கற்பனை எப்படி இருக்கும்னா எல்லாமே, ஆமாம், எல்லாமே இருட்டாக தான் இருக்கும்.
ஒரு எக்ஸ்ட்ரீமுக்கு போறார்.
இருள் சூழ்ந்த கண்ணு தெரியிறவங்களாம் நம்ம வந்து வெளிச்சமாக என்ன வேணாலும் நம்ம கற்பனை பண்ணிப்போம். அவர் கமலஹாசன் என்னவா கற்பனை பண்ணிக்கிறாருன்னா, இருளாக இருக்கிற இடத்த, அதாவது நைட்டில் பெய்கிற மழையில் ஒவ்வொரு துளியிலும் உன்முகம் தெரியுது, அதுவுமே இருட்டாக தான் இருக்கும். ஸோ கண்ணு தெரியாதவங்களோட கற்பனை அவ்வளோ அழகாக அந்த கதையை வந்து சொல்லியிருப்பாரு.
அது ஓமை நயம். எப்படி வந்து அந்த ஓமை நயம் வருது. இதுல பொழிகிறது தெரிகிறது, இதுல வந்து இயைபு வந்துடுது. இதுல எதுகை மோனை இல்லைனாலும் பொழிகிறது தெரிகிறது இயைபு வந்துடுது, ஓமை நயம் வந்துடுது, ஒரு ஓசை நயம் கிடைச்சிருது. அதற்குள்ள வந்து ஒரு காதலை வந்து சொல்லக்கூடிய ஒரு அந்த இயல்பும் அழகும் வந்துடுது, உணர்வும் வந்துடுது, கதையும் உள்ள வந்துருச்சு. அதுக்கு அடுத்த வரி வரும், இந்திரன் இது என்னை கொஞ்சம் மயக்கிடுச்சு. இந்திரன் தோட்டத்து முந்திரியே மன்மத நாட்டுக்கு மந்திரியே. நீங்க இதை நம்ம பார்க்கும்போது முந்திரியே மந்திரியே, அது இயைபு. அந்த த்ரீயே த்ரீயேன்னு இருக்கிறதுனால கடைசி ஒரு வார்த்தை, ஒரு அடியோடைய கடைசி சொற்கள் ஒன்று போல இருக்கிறது வந்து அதை இயைபுன்னு தமிழில் சொல்லுவோம். முந்திரியே மந்திரியன், அது கூட இது. அதே மாதிரி முதல் எழுத்து வந்து ஒன்று போல இருந்தால் மோனை,
ஆனால் பொதுவாகவே வந்து இந்திரன் அப்படின்னு எழுதிட்டாலே நம்ம நிறைய பாடல்கள் வந்து கேட்டுக்கணும், சந்திரன் போட்டுருவோம்.
சந்திரன் போட்டுருவாங்க. அதுவும் ஆமாம், அதுவும் ஒரு எதுகை மாதிரி அந்த இந்திரன் சந்திரன் போட்டுருவாங்க.
ஏன்னா இந்திரன்னா சந்திரன், எதுகை மாதிரி போட்டுருவாங்க. ஆனால் இவர் வந்து இந்திரன் தோட்டத்து முந்திரியே மன்மத நாட்டுக்கு மந்திரியன்னு போட்டிருக்காரு.
மந்திரி ஏன்
அடுத்த வரி வந்து மன்மதன்னு போட்டாரு.
அது ஏன்னா இந்திரன் வந்து தமிழ், இந்திரன் வந்து இந்து இலக்கியங்கள்ல, வேதகால இலக்கியங்கள்ல, இந்து புராண இலக்கியங்கள்ல இந்திரனுக்கான ரோல் என்னன்னா மன்மதன் தான். அவன் மன்மதன் மாதிரி அகலியை மயக்குவது. அது வந்து நீங்க அது இன்னைக்கு நம்ம குற்றம் அப்படின்னு கூட பார்ப்போம். அன்னைக்கே கூட வந்து இந்திரனை வந்து தண்டித்த விஸ்வாமித்திரர் தண்டித்ததை எல்லாம் உண்டு.
மொத்தத்தில் இளவரசனா இருக்கக்கூடியவர் வந்து இந்திரன் தான்.
ஆமா, மயக்கிறார், பெண்களை மயக்கக்கூடிய.
பெண்களை அதான் காதல் இளவரசன்.
அப்போ வந்து அவர் மன்மதன், மன்மதன்னா காதலால் பெண்களை மயக்கக்கூடியவர் இந்திரன். இதுதான் வந்து இந்திரனுக்கு புராணத்துல இருக்கக்கூடிய ரோல். அப்ப அந்த புராணத்துல இருந்து அதை எடுத்துக்கிட்டு இந்திரனை மன்மதனாக்குறாரு.
அதான் அந்த பெண் வந்து இந்திரன் தோட்டத்து முந்திரி.
முந்திரி, ஆமா, பெண்ணை சொல்றாரு. அப்ப நீ வந்து பெண் வந்து ஒரு அவன் இந்திரன் காதல் பண்றவன், அந்த தோட்டத்துல முந்திரியா இருந்தா நீ எப்படி இருப்ப? அதற்கப்புறம் மன்மத நாட்டுக்கு மந்திரியே. நீ இந்திரன் சந்திரன் போட்டு வந்திருக்கலாம். சந்திரனை கூட வந்து சந்திரன்னா நிலா. நம்ம இயல்பா நம்ம கவிஞர்கள் எல்லாருமே காதல் நிலாவை வந்து காதலுக்கான அடையாளமாக நிலா போல் இருக்கிறாய் அப்படின்னு நம்ம சொல்றோம், வெண்ணிலா.
நிறைய வந்து வைரமுத்துவே வந்து நிலாவை வந்து போடுறாரு.
எல்லா கவிஞர்களும் வந்து சந்திரனை வந்து காதலுக்கு அடையாளமாக, நிலாவை காதலுக்கு அடையாளமாக சொல்லுவோம்.
ம்.
ஆனா இவர் வந்து இந்திரன் அந்த முதல் வரைக்கும் ரெண்டாவது வரைக்கும் கனெக்ஷன் வேணும்னு நினைக்கிறார். லாஜிக் மீறக்கூடாது, முதல் வரைக்கும் ரெண்டாவது வரைக்கும் லாஜிக் மீறக்கூடாதுன்னு நினைச்சதுனால தான். அப்ப இந்திரன் யாரு, அவருடைய ரோல் என்ன, அவருடைய ரோல் வந்து நமக்கு புராண கால இலக்கியங்கள்ல மன்மதனா இருக்கிறதுனால அடுத்த வார்த்தையில மன்மதன் போடுறாரு. இதுல அந்த எதுகை கட்டாயிருச்சு, எதுகை கட்டாயிருச்சு. ஆனா கட்டானா கூட அதுல என்ன இருக்குன்னா அதுல ஒரு லாஜிக் இருக்கு, அதுல வந்து ஒரு வரலாற்று தொடர்பு இருக்குது, முதல் வரைக்கும் ரெண்டாவது வரைக்கும் தொடர்பு இருக்குது. இப்படி இந்த பாடல் அப்படியே போகுது. இப்படி ஒவ்வொரு பாடலையும் நம்ம பார்க்க முடியும். அதுல இன்னொரு வரி வந்து வரும், இமைகளும் சுமையடி. இது ஒரு ஊமை தான். இமை சுமையா இருக்க முடியுமா? நமக்கு இமை இருக்கு, வெயிட் இருக்கா? முடியே வெயிட் கிடையாது. இமை கொஞ்சம் போல, தலைக்கு மேல இருக்கிற முடியே வெயிட் கிடையாது.
அது எப்படி சொல்றாருன்னா, தனிமையிலே வெறுமையிலே எத்தனை நாளடி இளமையிலே கெட்டன இரவுகள் கட்டண கனவுகள் இமைகளும் சுமையடி இளமையிலே. இமைகளும் சுமையா இருக்கு இளமையில. அந்த அளவுக்கு வந்து இளமை வந்து அந்த பெண் இல்லாம வந்து அந்த ஆணுக்கு வந்து அந்த அளவுக்கு வந்து சுமையா இருக்குது. அந்த தனிமை அப்படி வாட்டுது, அந்த பெண் இல்லாம அப்படி வந்து அந்த அது வந்து அந்த அந்த அளவுக்கு சொல்றாரு.
காதல் துடிக்குது. அப்போ காதல் துடிக்கும் போது அந்த இளைஞனுக்கும் இளைஞன் அந்த தலைவனுக்கும் தலைவிக்கும் காதல் துடிக்குது. அவர் கமல் நடிகர், அந்த அம்மா வந்து மாதவி, ராஜபார்வைங்கிற படம். ரெண்டு பேருக்கும் இடையில இருக்கிற காதல் அப்படி சொல்றாரு. அப்படி சொல்லிக்கிட்டே இருக்கும்போது இன்னும் அடுத்து ஒரு கட்டத்துக்கு போறாரு. தாகம் தீர்க்க அவர் சொல்றாப்புல, தேகம் யாவும் தீயின் தாகம், முடி உடல் முழுவதுமே தீப்பற்றி எரியுது. அப்போ அதை வந்து நீ தீர்க்க மேகம்.
தாகம் தீர நீதான் மேகம். முழுக்க உடம்பு முழுக்க எரியுது, மேகத்துல இருந்து தான் மழை பொழியும். அதனால என்ன சொல்றாருன்னா, தேகம் யாவும் தீயின் தாகம், என் உடம்பு முழுக்க அப்படி எரியுது, என்ன அந்த அந்த தீயை அணைக்கிற மேகமா நீ தான் இருக்க அப்படிங்கிறது தான் அவர் வந்து சொல்றாரு.
இப்போ இது ஒரு எக்ஸ்ட்ரீம். அப்போ அதுக்கடுத்த வரி இன்னும் வந்து
எக்ஸ்ட்ரீம். அதுக்கடுத்த வரி வந்து, கண்ணுக்குள் முல்லை வைத்து யார் தைத்தது, தண்ணீரில் நிற்கும் போதே வேர்க்கின்றது.
வேர்க்குமா தண்ணீரில் நிற்கும் போது?
தண்ணியில் இருக்கும்போது வேர்க்கவே வேர்க்காது. அந்த அளவுக்கு வந்து அவருக்கு ஒரு எக்ஸ்ட்ரீம் லெவலில் அந்த லவ் வந்து அந்த இளைஞனுக்கு வந்து எக்ஸ்ட்ரீம் லெவலில் இருக்குது. அதனால தான் வந்து அப்படி சொல்கிறாரு. அதுக்கு வந்து பெண் சொல்கிறாப்புல, கொஞ்சம் பொறு
நெஞ்சு பொறு கொஞ்சம் இரு,
நெஞ்சு பொறு கொஞ்சம் இரு, தாவணி விசிறிகள் வீசுகிறேன், மன்மத அம்புகள் தைத்த இடங்களில் சந்தனமாய் என்னை பூசுகிறேன். எங்கெல்லாம் உனக்கு மன்மத அம்புகளால் புண்பட்டிருக்கோ உன் தேகம் முழுக்க அந்த இடத்துலலாம் என்னைய சந்தனமாக உனக்கு நான் பூசுகிறேன் அப்படின்னு அந்த அம்மா வந்து அவருக்கு வந்து அந்த தாகம் தீக்கிறதுக்கு வழி சொல்கிறாங்க.
என்னை அணைத்துக்கொள்.
அப்படி வந்து ரெண்டு பேர் ஒரு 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 ரெண்டு பேரோட காதலை வந்து அந்த அளவுக்கு வந்து அவர் வந்து கொஞ்சம் கூட லாஜிக் மீறாமல்
இப்ப இதுல புராணத்திலிருந்து ஒரு உதாரணம் எடுத்து இந்திரன் மன்மதன் சொன்னாரு. அதே மாதிரி இதே பாடல்ல சிலப்பதிகாரத்திலிருந்து பழைய இலக்கியங்களிலிருந்து ஒரு வரி எடுத்திருப்பாரு. சிப்பியில் தப்பிய நித்திலமே ரகசிய ராத்திரியின் புத்தகமே. இப்ப ரகசிய ராத்திரி புத்தகமே நமக்கு தெரியும், சிப்பி தெரியும், தப்பிய இந்த பொருள் தெரியும். நித்திலமே நம்ம கேள்விப்பட்டிருக்குமா?
இந்த சிப்பியில் தப்பிய நித்திலமே அப்படிங்கிறது வந்து சிப்பியிலிருந்து தப்பிய முத்தை தான் அவர் அவ்வளோ அழகாக நித்திலமே சொல்கிறாரு.
முத்து. நித்திலம்னா முத்து. இந்த நித்திலம்ங்கிற வார்த்தை இன்னைக்கு, அந்த சொல் வந்து இன்னைக்கு தமிழ்ல இல்லை, நம்ம யாரும் பயன்படுத்துறது இல்லை. கம்பன் வந்து சீதையை பார்த்து சொல்றாப்புல, சீதை ஒரு இடத்துல நித்தில முறுவல், அவ சிரிப்பு வந்து முத்து போல் இருந்தது, புன்முறுவல், அப்படி சிரிப்பு போல் இருந்ததுன்னு, அப்படி புன்முறுவல் இருந்ததுன்னு கம்பன் வந்து சீதையை பார்த்து சொல்றாப்புல. அப்போ பழைய இலக்கியங்கள்ல இருந்தும் தொடர்ந்து அதை படிச்சுக்கிட்டே இருக்கணும். புதிய இலக்கியம், இதயம் 2 நிமிஷத்துக்குள்ள துடிக்காம 2 நிமிஷம் துடிக்காம இருந்தா கூட உயிர் இருக்கும், இதயம் துடிக்காம இருந்தா கூட உயிர் இருக்கும்ங்கிறது இன்றைய அறிவியல். அதற்கப்புறம் நித்தில முறுவல் கம்பராமாயணத்திலிருந்து பழைய இலக்கியங்களிலிருந்து எடுக்கிறது. அதே போல் புராணங்கள்லிருந்து புராண கதைகளில் சொல்ற அந்த கதைகளை அதிலிருந்து லாஜிக் எடுக்கிறது. இப்படி எல்லாத்தையும் கொண்டு வந்து தமிழில் கொண்டு வந்து அவர் சேர்க்கிறாரு,
சரி, அது மட்டும் இல்லை, தமிழ் பொதுவாகவே தமிழ் இலக்கணம் இலக்கியம் எல்லாம் படிக்கிறவங்க எல்லாருமே வந்து சில சமயம் எழுதும் போது லாஜிக் மீறிடுவாங்க. ஏன்னா வந்து கொஞ்சம் இலக்கியம்னாலே லாஜிக் மீறல் தானே, கொஞ்சம் கற்பனை வளங்கள் சேர்த்தது தானே இலக்கியம், அதுலேருந்து கொஞ்சம் லாஜிக் மீறிடுவாங்க. ஆனால் அந்த இலக்கண இலக்கியங்களை இலக்கணத்தில் மீற முடியாது. அந்த இலக்கியங்களை படித்து அதுலேருந்து எடுக்கும் போது அந்த இலக்கியத்தை எங்கே கொண்டு போய் சேர்க்கிறாருன்னா வைரமுத்து அறிவியலோட சேர்த்துடுறாரு.
கொண்டு போய் சேர்க்கிறார்.
அதுதான் அவரோட பெரிய சிறப்பு.
சிறப்பு.
அதை கொண்டு போய் அங்கே சேர்த்துடுறாரு.
அவர் பகுத்தறிவாளராக இருக்கிறதுனால அவர் இது வந்து அவருக்கு உதவும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
சேர்த்துட்டு இன்னொரு ஒரு பாட்டு இருக்குது, இந்த குல்முத மலரேன்னு ஒரு பாட்டு பிரசாந்த் இது. அதில் வந்து தன் காதலி வந்து காதலிக்கிறதுனால என்னென்ன மாற்றங்கள் வந்து தனக்குள்ளே நேருது அப்படின்றத பற்றி ஒரு பாடல் வரிகளில் சொல்லியிருப்பாரு. அதில் ஒரு வரி ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏற்கனவே மனம் எரிமலை தானே ஏனடி பெட்ரோல் ஊற்றுகிறாய்.
எரிமலை பக்கத்தில் போக முடியுமா?
எரிமலை பக்கத்துலேயே போக முடியாது, அப்படி இருக்கு என்னோட மனசு, அதில் பெட்ரோல் ஊற்றுனா என்ன ஆகும் அப்படி வந்து அவர் வந்து எக்ஸ்ட்ரீம் லெவலில் வந்து அப்படியே வந்து சயின்ஸோடு ஒப்பிட்டு அவர் எழுதுறது அப்படிங்கிறது வந்து அது உண்மையிலே நீங்கள் முதல்ல நீங்கள் சொன்ன மாதிரி கண்ணதாசனோட இல்லை, வேறு எந்த கவிஞர்கள் கூடயுமே அவரை வந்து ஒப்பிடவே முடியாத அளவுக்கு அவர் என்ன கேட்டால் அவர் எக்ஸ்ட்ரீம் லெவலில் அறிவியலையும் இலக்கத்தையும் கொண்டு போகிறாரு.
நான் திரும்பவும் சொல்லுவேன், இது டிபேட்டபிள் தான். எனக்கு வைரமுத்துவை பிடிக்கும், நமக்கு வைரமுத்துவை பிடிக்கும் அப்படிங்கிறதுனால நம்ம வைரமுத்துடைய சிறப்பை தொடர்ந்து பேசுவோம்.
ஆமாம், எங்களுக்கு வைரமுத்துவை பிடிக்குங்கிறதுனால நாங்கள் இந்த பாடல்களை எடுத்து இது பண்ணுறோம். ஒருவேளை கண்ணதாசன் இந்த மாதிரி அறிவியலோடு எழுதியிருந்தால் நீங்கள் வந்து நம்ம கமெண்ட் பாக்ஸ்லையும் கமெண்ட் பண்ணுங்கள், நாங்கள் அதையும் எடுத்து பேசுகிறோம்.
நம்ம தொடர்ந்து வர்ற அடுத்த அடுத்த வீடியோக்களில் வைரமுத்து பாடல்களுடைய சிறப்பு, அதில் இருக்கிற அழகியல், அதில் இருக்கிற ஓசை நயம், அறிவியல், கதையோட்டம் எல்லாத்தையும் நம்ம தொடர்ந்து பார்ப்போம். நன்றி.
நன்றி.